புதுச்சேரி மாடல் அழகியான San Rechal அவர்களுடைய மரணத்திற்கு காரணம் என்ன அப்படிங்கிறது இப்போ போலீஸ் தரப்புல ஒரு கடிதம் மூலமா தெரிய வந்திருக்கு அப்படிங்கிற தகவல் வெளிவந்திருக்கு. San Rechal புதுச்சேரியோடைய மிகப்பெரிய மாடல் அழகி தான் San Rechal. அவங்களுடைய உயிரை மாய்த்து கொண்ட நிலையில கடந்து வந்த பாதை குறித்த பல உணர்ச்சி பூர்வமான தகவல்கள் வெளியாகி ரசிகர்களை வருத்தத்துல ஆழ்த்தியிருக்கு. லண்டன், ஜெர்மனி, பிரான்ஸ் உள்ளிட்ட பல்வேறு நாடுகள்ல நடைபெற்ற போட்டிகள்ல பங்கேற்ற ரேச்சல் மாடலிங் துறையில ஒரு டார்க் குயின் அப்படிங்கிற பட்டத்தோட வலம் வந்தவங்க. புதுச்சேரி காராமணி குப்பத்தை சேர்ந்தவங்க தான் San Rechal அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சங்கரப்பிரியா. 26 வயதாகக்கூடிய இந்த மாடலிங் அழகி சின்ன வயதிலிருந்தே தான் ஒரு அழகி ஆகணும் அப்படின்னு ஆசைப்பட்டப்போ சந்திச்சது அவமானங்களும் போராட்டமும் தான். கருப்பழகி பிரிவுல உலக அழகி பட்டத்தை வென்றிருக்கக்கூடிய San Rechal அவங்கள மாதிரி இருக்கக்கூடிய அத்தனை பெண்களுக்கும் ஒரு ரோல் மாடல் அப்படின்னே சொல்லலாம். சிறுநீரக பிரச்சனையால பாதிக்கப்பட்டு புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில சிகிச்சை பெற்றும் வந்துட்டு இருக்காங்க. San Rechal இந்த சூழல்ல தான் ரொம்பவும் மன அழுத்தத்துக்கு அதிகமாகி ரத்த அழுத்த மாத்திரைகளை அதிக அளவுல உட்கொண்டு உயிரை மாய்த்து கொண்டிருக்கிற விஷயம் வெளிவந்தது ரசிகர்கள் மத்தியில பெரும் துன்பத்தை ஏற்படுத்தியிருக்கு. தன்னுடைய மரணத்திற்கு கணவரோ மாமியாரோ காரணம் இல்லை அப்படின்னு கடிதம் எழுதி வச்சிருக்கிறதா போலீஸ் தரப்புல கூறப்படுது. அதே சமயம் பல்வேறு ஃபேஷன் நிகழ்ச்சிகள் நடத்துவதற்காக அதிகமா கடன் பெற்றதாகவும் அந்த பணத்தை திருப்பி தர முடியாம கடும் மன உளைச்சல்ல இருந்ததாகவும் கூறப்படுது. சின்ன வயசுல இருந்து கருப்பா இருக்கிறதுனால பலருமே அவங்கள ஒதுக்கியதா San Rechal பலமுறை தன்னுடைய பேட்டிகள்ல தெரிவிச்சிருக்காங்க. சின்ன வயசுல இருந்து ஒரு மாடலா உருவாகணும் அப்படிங்கிற ஒரு கனவு இவங்களுக்கு இருந்ததாகவும், இவ்வளவு கருப்பா இருக்கக்கூடிய நீ எப்படி மாடல்ல ஜெயிப்ப அப்படின்னு பலருமே கேலி செஞ்சதுனால தான் ஒரு பெரிய இடத்துக்கு வரணும் அப்படின்னு பெரிய விடாமுயற்சி எடுத்ததாகவும் தன்னுடைய பேட்டிகள்ல சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் மன உளைச்சல் காரணமா தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்ட விஷயம் ரசிகர்கள் மத்தியில பெரும் துன்பத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும்.